Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Friday morning routine vlog தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நைட்டே பார்த்தீங்கன்னா kitchen எல்லாம் க்ளீனாக வச்சுருவாங்க. இது ஒரு நல்ல பழக்கம்னே எனக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து எப்போவுமே இந்த kitchen ஐ வந்து கையோடு க்ளீன் பண்ணி வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. நைட்டு வந்து தோசை ஊற்றிருந்தேங்க. தோசைக்கல்லை கழுவிட்டு சூடு பண்ணி எண்ணெய் தடவி வச்சுட்டுனா அடுத்த நாள் வந்து நல்லா தோசை வருங்க. அதுக்காக ரெடி பண்ணி அதையும் வச்சாச்சு. நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க, அதையும் எடுத்து வச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் நைட்டே வாஷ் பண்ணி வச்சது எல்லாமே வந்து அந்தந்த பிளேஸ்க்கு எடுத்து வச்சிடலாங்க. இந்த பாத்திரம் விளக்கி எடுத்து வைக்கணுன்ற வேலையே பெரிய கஷ்டமாக இருக்குங்க. அந்த விளக்குக்குள்ள இந்த வேலை பார்த்துட்டு வந்து செய்யலாமா, அந்த வேலை பார்த்துட்டு வந்து செய்யலாமான்னு தாங்க யோசிச்சுக்கிட்டே செஞ்சிட்ருப்பேன். இதுலேயும் கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சுன்னா அதை தொடச்சி எடுத்து வைக்கணுங்க. அதுவும் இன்னும் ஒரு கஷ்டமான வேலையாக தாங்க நான் நினைப்பேன். ஏன்னா வந்து உட்டன் ரேக்குன்றதுனால வந்து தண்ணி படக்கூடாது அப்படின்ட்டு வந்து நான் தொடச்சி தொடச்சி வச்சுருவேங்க. பால் பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து ஈவினிங் பால் வந்துடும், காய வச்சு எடுத்து வச்சுருவேங்க ஃப்ரிட்ஜில். இது வந்து கொஞ்சம் ஜூஸுக்கும் கஞ்சிக்கும் சொல்லிட்டு எடுத்து வச்சுருவேங்க. காலையில் 5:30 ஆகிடுச்சுங்க. வெளியே போயிட்டு கொஞ்சம் வெளிச்சம் வந்த மாதிரி இருந்துச்சு. வெளியே போய் கடைக்கு முன்னாடி வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வந்து அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நைட்டே வந்து பூண்டு உரிச்சு வச்சுட்டேங்க. வெங்காயம் உரிக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா நேற்றே மாமியார் கொடுத்து விட்டுருந்தாங்க. நேற்று தேர்ஸ்டேன்றதுனால பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் தொடச்சி மேட்டெல்லாம் துவைச்சி பூஜை சாமான்லாம் விளக்கி டைம் சரியாக போயிடுச்சுங்க. காய் வாங்கவே இல்லை. சரி, முருங்கைக்கீரை இருக்கிறதுனால இதையே வச்சு கொஜ்ஜி கரைச்சிடலாம் அந்த தண்ணியை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை தாங்க பண்ணிகிட்ருக்கேன். இப்போ முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா மாமியாரே உருவி கொடுத்துட்டாங்க. அதனால் வேலையும் ரொம்பவே மிச்சம் தாங்க சொல்லணும். அந்த காம்பெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு செய்ய வேண்டியது தாங்க. மாமியார்லாம் இப்படி காம்போடு சேர்த்து தாங்க சமைப்பாங்க. ஆனால் அவங்க நமக்கு வந்து அது பிடிக்காது, பிள்ளைங்க ஒதுக்கி விட்டுருவாங்கன்ட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டேன். இப்போ சாதத்துக்கு அரிசியும் ஊற போட்டாச்சுங்க. அரிசி வந்து ஒரு 15 நிமிஷம் ஊறுச்சுனாவே போதுங்க. இது நல்லா வந்து ரைஸ் நீட் நீட்டாக உபரியும் அதிகமாக வருதுங்க. இந்த ரைஸ் நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டுட்ருக்கேங்க. எனக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் ஆப்பிள் ஜூஸ் தான் போட்டுட்ருக்கேன். இந்த பேரிச்சம்பழம்ன்றது அப்படியே சாப்பிட பிடிக்காத ஒரு விஷயங்க. ப்ரெக்னென்சி டைமில் டாக்டர் பார்த்தீங்கன்னா ஜூஸ் வந்து எடுத்துக்கக்குள்ளே பிடிக்கலைன்னா பேரிச்சம்பழத்தை வந்து ஜூஸோடு சேர்த்து சாப்பிட்டுக்குங்கன்னு சொன்னாங்கங்க. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த பழக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேங்க. ஆரஞ்சு ஜூஸ்க்கெல்லாம் வந்து ஹனி மிக்ஸ் பண்ணிக்குவேன். மாதுளம்பழம் இல்லைன்னா ஆப்பிள் போடக்குள்ளே பேரிச்சம்பழம் சேர்த்துப்பேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 hour கழித்து ஹெல்த் மிக்ஸ் குடிப்போம். அதுக்காக வந்து ஹெல்த் மிக்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. டீ காஃபி காலையில் குடிக்கிற பழக்கமே இல்லைங்க. நல்ல விஷயம் நினச்சிக்கிட்டு இதையே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. என் ஹஸ்பண்ட் டீ கொடுத்தா போதுன்றிருப்பாரு, பட் நான் தான் கொடுக்க மாட்டேங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கீரை வேக போடுவோங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பில் தான் செய்கிறேன். கடலைப்பருப்பை கழுவி எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்புக்கு பதிலாக துவரம்பருப்பு இல்லைன்னா கொள்ளு இல்லைன்னா வந்து தழனி கொட்டை. தழனி கொட்டைன்றது வந்து காராமணிங்க. நாங்கள்லாம் தழனி கொட்டை தாங்க சொல்லுவோம். அதை வந்து அந்த கொள்ளு தழனி கொட்டை யூஸ் பண்ணுறோன்னா நைட்டே வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து நம்ம காலையில் எழுந்து வேக வச்சு கூட செஞ்சுக்கலாங்க.
இப்போ வந்து கீரை வேக வைக்கிற இது மட்டும் எப்போவுமே மண் சட்டியில் தாங்க வேக வைப்பேன். ரொம்ப அர்ஜென்ட்டுனா குக்கரில் யூஸ் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து மண் சட்டியில் வேக போட்டுடலான்ட்டு ஒலை வச்சுருந்தேங்க. அதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் பக்கத்துலேயே ஒலை வச்சுட்டேன். இதெல்லாம் அடுப்பில் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து அதுக்குள்ளே புளி வந்து ஒரு கோழி குண்டு சைஸ் அளவுக்கு ஊற வச்சுட்டு வெங்காயத்தையும் உரிச்சிடலான்னு உரிச்சிட்டேங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு அரை பாகம் வெந்துருச்சுங்க. அதனால வந்து முருங்கைக்கீரை இருக்கு இல்லைங்களா, அதை கழுவிட்டு அதையும் வந்து மண் சட்டியில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கீரையை வேக வச்சா போதுங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா சத்துக்கள்லாம் போயிடுன்னு சொல்லுவாங்க பாட்டி. எப்போவுமே எங்கள் பாட்டி பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டியில் தாங்க கீரை குழம்பாகட்டும், கீரை வேக வைக்கிறது, பருப்பு குழம்பு, மாங்காய் குழம்பு இதெல்லாம் வைப்பாங்கங்க. அப்படியே நானும் ஃபாலோ பண்ணுவேங்க. ஏதாவது கார குழம்பு வச்சேன்னா கூட மண் சட்டியில் தாங்க வைப்பேன். காய்கறிகள்லாம் நிறைய போட்டு செய்கிறப்ப. இந்த பக்கம் ஒலையும் கொதிச்சிருச்சுங்க. அரிசியும் போட்டுட்டுங்க. மண் சட்டி வந்து மாமியார்கிட்ட சின்னதாக வாங்கி கொடுங்கன்னு சொன்னேங்க. பொங்கலுக்கு எப்போவுமே வருஷம் வருஷம் மண் சட்டி எடுப்பாங்கங்க. ஆனால் மாமியார் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பெருசாக எடுத்துட்டாங்களாம். ஆனாலும் போய் எங்கள் சின்ன மாமியார்கிட்ட கொடுத்து மாற்றிட்டு வந்தாங்க. இது எனக்கு பெருசு தாங்க. ஒரு சின்ன சட்டியாக எடுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் நான் போகிற இடத்துல பார்க்கக்குள்ளலாம் இங்கே கூட்டிகிட்டு போகிற ஆளுங்க இருக்காங்க பாருங்க, நிறுத்த சொன்னால் அதெல்லாம் வாங்கி நீ என்ன பண்ண போகிற, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணு, மண் சட்டியில் சமைச்சாதான் சாப்பாடா அப்படின்ட்டு போயிடுவாங்கங்க. நிறுத்தவே மாட்டாங்க. என்னைக்காவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து கீரையும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அதை வந்து வடிகட்டிடலாம். வடிகட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து கூட கொட்டிடலாம். பட் கையில் ஆவி அடிச்சிருமேன்னு சொல்லிட்டு நான் கரண்டியால் எடுத்து எடுத்து கொட்டிகிட்டு இருந்தேங்க. சாதமும் ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சுங்க. அதனால் வந்து ரெண்டு பக்கமும் கிளிப்பை போட்டு அது ஒரு பக்கம் அன்ன சின்னதாக ஒரு அன்னை கூட இருக்குங்க, அதில் வச்சு வச்சிட்டா சாயாமல் அது பாட்டுன்னு வடிஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து வேர்க்கடலை சட்னி காலையில் தோசைக்கு பண்ணுறதுனால அப்புறம் முருங்கைக்கீரைக்கு வேர்க்கடலை சேர்ப்பேங்க. அதை வந்து வறுத்துட்ருக்கேன். பூண்டு பார்த்திங்கன்னா உரிச்ச எல்லா பூண்டையும் ஒன்றா இடித்து எடுத்து கொஜ்ஜிக்கும் அப்புறம் வந்து பொரியலுக்கும் தனியாக பிரித்து வச்சுட்டேங்க. அடுத்ததாக பொரியலுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை இடித்து தாங்க சேர்ப்பேன். அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை ரெசிபி போட்டிருப்பேங்க. கேரட்டோடு சேர்த்து செஞ்சுருப்பேன். அந்த ரெசிபி வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா. கீரை பொரியலுக்கு வந்து வெங்காயத்தை இடித்து எடுத்துக்கிட்டேங்க. அடுத்ததாக கொஜ்ஜிக்கு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிறேன் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு உடம்புக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்கங்க எங்கள் பாட்டி. அதனால் அடிக்கடி பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நான் வந்து சாம்பார் ஆகட்டும், குழம்புக்கு, சட்னிக்கு கூட சின்ன வெங்காயம் சேர்த்துப்பேங்க. கொஜ்ஜிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா போட்டுக்கோங்க. இந்த ஒரு மிளகாயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காரமாக இருக்கும். அதனால் நான் ஒரு மிளகா தாங்க போட்டிருக்கேன். என் சின்ன பொண்ணுலாம் பார்த்தீங்கன்னா காரம் அதிகமாக இருந்தால் சாப்பிடவே மாட்டாள். அதனால் வந்து அவளுக்காகவே காரத்தை குறைச்சி தாங்க சமைப்போம். நாங்களும் அப்படியே சாப்பிட்டு பழகிட்டோங்க.
இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் சேர்த்து தாளிச்சிக்க வேண்டியதுதாங்க. அப்புறம் இடித்து வச்ச பூண்டு, கொஞ்சமாக கட்டி பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வதக்கிடலாம். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், மிளகா இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சட்டியில் எண்ணெய் ஊற்றிருந்தாங்க, எண்ணெயும் காஞ்சிருச்சு. அப்புறமா வந்து வெங்காய வத்தல், வடகம் போட்டிருந்தேங்க. வீட்டில் செஞ்ச வடகம் தான் இது. அதையும் சேர்த்துட்டு வடகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவுக்கு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி வந்து அரை டீஸ்பூன். இந்த பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே அரைச்சி செஞ்சுருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே. வீட்டில் எந்த மசாலா பொடி அரைச்சாலுமே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம கீரை வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு புளிக்கரைசல் இருக்கு இல்லைங்களா, புளிக்கரைசலையும் கரைச்சி விட்டுக்கலாங்க. ப்ரெக்னன்சி டைமில் உங்களுக்கு முருங்கைக்கீரை பிடிக்கலன்னா நீங்கள் வந்து இந்த முருங்கைக்கீரை இந்த மாதிரி வேக வச்சு கொஜ்ஜி கரைச்சி சாப்பிடுங்களேன். அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கும் அந்த வெல்லமும் சேர்க்கும் உங்கள் கடைசியாக. அப்புறம் அந்த முருங்கைக்கீரையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அந்த வாமிட்டிங் இருக்கிற டைமெல்லாம் இந்த மாதிரி வந்து நம்ம கொஜ்ஜி குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நான்லாம் வந்து இந்த மாதிரி தான் அடிக்கடி எடுத்துப்பேங்க. எங்கள் மாமியாரும் இந்த மாதிரி தான் எனக்கு செஞ்சும் கொடுப்பாங்க. முருங்கைக்கீரை வேக வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை தண்ணி வடிகட்டி இருந்தேன் இல்லைங்களா, அதை கீரையும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி, வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி தாங்க சேர்க்குறேன் நான். இதிலே வந்து எல்லா மசாலாவும் நம்ம சீரகம், மிளகு, தனியா இதெல்லாம் போடுறதுனால நான் வெறும் குழம்பு மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் வந்து வேணும்னா கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் தனியா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க, தனி மிளகாய் பொடி சேர்க்குற மாதிரி இருந்தால். இதை சேர்த்துட்டு கரண்டியோட அடிப்பாகத்தை வச்சு நம்ம கலந்துங்கன்னா கீரையில் அந்த உப்பு காரம் எல்லா பக்கமும் பரவுன்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்கங்க. அதனால நான் பாட்டி சொல்கிற மாதிரியே செஞ்சுருவேங்க. வேர்க்கடலை வறுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து நான் தோலோடவே அரைச்சி எடுத்துப்பேங்க. அந்த தோலோடு சாப்பிட்டா தான் சத்து அப்படின்றதுனால தோலோடு அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக வந்து கீரைக்கும் சேர்த்துட்டு அதை வந்து சட்னிக்கும் கொஞ்சம் அப்படியே எடுத்து வச்சிட்டேங்க. அப்புறம் கொஞ்சம் வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க இதை. அப்போ தான் அந்த குட்டீஸ் சாப்பிட்றாங்கங்க. வெல்லம் சேர்த்தா தான், வெல்லம் சேர்க்கலன்னா சாப்பிடவே மாட்டேன்றாங்க, மீத்தி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கலந்து அப்படியே இறக்கிட வேண்டியது தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஜ்ஜியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிட வேண்டியது தாங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம், ஏன்னா அந்த கீரையோட கசப்பு இருக்குங்க. அதனால் வெல்லம் சேர்த்துக்கிட்டா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த ப்ரெக்னென்சி 2 ப்ரெக்னென்சி டைம்லேயே போய் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாமிட்டிங் சென்ஸ் அதிகமாக இருக்குங்க. அடிக்கடி இந்த கொஜ்ஜி குழம்பு எடுத்துப்பேன். இல்லைன்னா வந்து இந்த புளியில் வந்து உப்பும் மிளகாத்தூளும் வச்சு இடித்து சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதை வந்து அடிக்கடி சாப்பிடுவேங்க. சொல்லக்குள்ளே எச்சில் ஊறுதுங்க அதெல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்னிக்கு வந்து வேர்க்கடலை பொடி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதிலே வெங்காயம், சாரி கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, தேங்காய் இதெல்லாம் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்து அப்புறமா பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, எண்ணெய்லாம் சேர்த்து தாளிச்சாச்சுங்க. அடுத்ததாக வந்து டைம் ஆயிடுச்சு, 7:30 ஆயிடுச்சு. சரி பஸ்ஸு வந்துடும் பாப்பாவுக்குன்றதுனால பாப்பாவுக்கு வந்து பெரிய பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேங்க. பெரிய பாப்பா வந்து கொஞ்சம் லாங்காக போகிற ஸ்கூலுங்க, சின்ன பாப்பா வந்து பக்கமே இருக்கிற ஸ்கூல் தான். அதனால் வந்து அவளுக்காகவே சீக்கிரம் சீக்கிரம் காலையில் சமைக்கிறதா இருக்குங்க. அவளே எடுத்து பேக் பண்ணி வச்சுக்குவாங்க எப்போவுமே. லஞ்ச் மட்டும் சில டைம் நான் பேக் பண்ணுவேன், சில டைம் வந்து பாப்பாவே பேக் பண்ணி பேக்கில் எடுத்து வச்சுருவா. என்ன எதிர்பார்க்க மாட்டா. லஞ்ச் ரெடியாக இருந்துச்சுன்னா பாப்பாவே எடுத்து வச்சுருவா. அப்போ பாப்பாவை போய் பஸ் ஏற்றி விட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இருக்கிற மீதி வேலைகள் தாங்க. என்னென்ன சமைச்ச பாத்திரத்தில் அந்தந்த இது கொஞ்சம் சின்ன பாத்திரமாக எடுத்து மாற்றி வச்சுட்டு அந்தந்த பிளேஸ்க்கு அந்தந்த பொருளை எடுத்து வைக்க வேண்டியது தாங்க. இந்த கீரையில் எப்போவுமே கொஞ்சம் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால வந்து நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் சாப்பிடுவேன். அதனால் அந்த சாதத்தை அப்படியே எடுத்து வச்சுட்டேங்க. கையோட cleaning ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இதை ஸ்டார்ட் பண்ணி முடித்தாதான் ஏதோ பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. இந்த கேஸ் மேடையெல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஈர துணி போட்டு தொடச்சிருவேங்க. எப்போவுமே கிளாஸ் மேடை பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க துடைப்பேன். சூடோடு தொடச்சாவே வெள்ளையாக பூத்து மாதிரி ஆகிடுதுங்க. அதனால் வந்து நல்லா ஆற விட்டு தொடச்சிட்டா க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அப்புறம் நல்லா ஒரு நல்லா உலர்ந்த துணியாக இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தொடச்சிருவேன். சிங்க்கு மட்டும் இன்னும் கழுவலைங்க. ஏன்னா இதுக்கு மேலே சாப்பிட்ட பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு தான் சிங்க்கு கழுவிட்டா kitchen ஏரியா பக்கமே வர வேண்டிய வேலை இல்லைங்க. மாவும் வந்து கொஞ்சமாக இருக்குங்க. அதை வச்சு இன்றைக்கி தோசை ஊற்றிட்டா அடுத்த நாள் வந்து மாவு ஆட்டணும். அதனால் வந்து எடுத்து வச்சுட்டேங்க. அவ்வளோதான், kitchen ஒர்க் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது குட்டி பாப்பாவும் ரெடி பண்ணி அவளையும் ஸ்கூலுக்கு அனுப்பி விடணுங்க. குட்டி பாப்பாவை கூட்டின்னு போய் விட்டுட்டு வர்றதுனால ஹஸ்பண்டை நான் போய் தாங்க அனுப்பணும். கடையை நான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அவளுக்கும் லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு தோசை எடுத்து தோசை ஊற்றி கொடுத்துருவேங்க. கொஞ்சமாக மாவு இருந்ததுனால கொஞ்சம் கோதுமை மாவு சேர்த்து தோசை சுட்டிருக்கேங்க. ஹஸ்பண்ட்க்கு தோசை சுட்டு வச்சுட்டுனா அவர் பாப்பாவை விட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்குவார். அதனால் அவருக்கும் சுட்டு நல்லா சூடாக ஹாட் பேக்கில் போட்டு வச்சாச்சுங்க. அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால எப்போவுமே 10:30க்குள்ளே சாமி கும்பிட்ருவோங்க. 10:30 to 12 எப்போவுமே ராகு காலம் வரும். அதனால் வந்து அதுக்குள்ளேயே வந்து சாமி கும்பிட்ருவோங்க. குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டாச்சு. முன்னாடி வாரம் பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பு வெல்லம்னு எடுத்து வச்சேங்க. பருப்பு அடுத்த வாரம் குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு அரிசியும் வெல்லத்தையும் போட்டு பொங்கல் மாதிரி ஸ்வீட் பண்ணி வச்சுட்டேங்க சாமிக்கு. கீரைக்காரம்மா காலையிலே கீரை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி இதை கையோடு சுத்தம் பண்ணிடலாம், இதுக்கு மேலே விட்டால் வாடி போயிடும்ன்ட்டு கீரை வந்து கிள்ளிட்டுருக்கேங்க. சாமரிசி சாதத்தோட கீரை குழம்பும் நெய் விட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். அதனால் கையோட கிள்ளி வச்சிடலாம், அடுத்த நாளைக்கு சாமரிசி சாதம்னு முடிவு பண்ணியாச்சுங்க.
என்னோட பெரிய பொண்ணுக்கும் இந்த கீரை குழம்பும் சாமரிசி சாதமும் ரொம்ப பிடிக்குங்க. அவ்வளோ நல்லா விரும்பி சாப்பிட்ருவா. அப்புறம் பார்த்திங்கன்னா காய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு மண்டிக்கு போயிட்டு காய் வாங்கிட்டு வந்து போயிருந்தேங்க. பேபிகார்ன் வந்துருந்துச்சி. சரி இதை வச்சு ஈவினிங் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணிடலான்னு வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஒரு 4 நாளைக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அவ்வளோதாங்க. காயை உப்பு போட்டு கழுவிட்டு இந்த மாதிரி துணி மேலே வச்சுட்டுனா அந்த ஈரம்லாம் ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அப்புறம் லைக் பண்ணிக்கிட்டீங்கன்னா என்னை உற்சாகப்படுத்தின மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே நன்றி. Thank you.